பணிநிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை சிவானந்தா சாலையில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பகுதிநேர ஆசிரியர்களை போலீசார் கைது செய்து அருகே உள்ள தனியார் மண்டபங்களில் தடுப்பு காவலில் வைத்தனர். தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித் துறையில் பதின்மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் பகுதிநேர ஆசிரியர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு தனித்தனியாக கோரிக்கை மனுக்களை அனுப்பியிருந்த நிலையில், அவை அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படுவதாகவும், அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க முடியாது என்றும் தமிழக அரசு அறிவித்துவிட்டதாக கூறப்படுகிறது. பகுதி நேர ஆசிரியர்களின் முதன்மை கோரிக்கை அவர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது தான். அரசு பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஓவியம், கணினி, தையல், உடற்கல்வி உள்ளிட்ட பாடங்களை கற்று தருவதற்காக இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் ஐந்து ஆயிரம் ஊதியத்தில் அமர்த்தப்பட்ட அவர்களுக்கு இன்று வரை பணிநிலைப்பு வழங்கப்படவில்லை என்றும் குற்றம்சாட்டப்படுகிறது. கடந்த பதின்மூன்று ஆண்டுகளில் அவர்களுக்கு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் மட்டுமே ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்தால் பத்தாண்டுகளுக்கும் மேலாக பணி செய்து வரும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று திமுக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக அளித்திருந்தது. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு வந்து நான்காண்டுகள் நிறைவடைந்துவிட்ட நிலையில், அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று பகுதி நேர ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு வழங்குவதால் அரசுக்கு ஆண்டுக்கு நானூற்று ஐம்பது கோடி மட்டுமே கூடுதலாக செலவாகும் என்றும், இதனால் பன்னிரண்டு ஆயிரம் குடும்பங்கள் பயன் அடையும் என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் முன்பு அறிக்கை ஒன்றில் கூறியிருந்தார். இந்நிலையில் தங்களது கோரிக்கை குறித்து சென்னை சிவானந்தா சாலையில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பகுதிநேர ஆசிரியர்களை போலீசார் கைது செய்து அருகே உள்ள தனியார் மண்டபங்களில் தடுப்பு காவலில் வைத்தனர். சென்னையில் இன்று பகுதிநேர ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கையை நிறைவேற்ற கோரி சிறை நிரப்பும் போராட்டம் நடந்தது. சென்னை சிவானந்தா சாலையில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பகுதிநேர ஆசிரியர்களை இன்று காலை முதலே போலீசார் கைது செய்தனர். பகுதிநேர ஆசிரியர்களின் போராட்டத்தையொட்டி ஏராளமான போலீசார் சிவானந்தா சாலையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.